ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை நான் க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் மேசி டூ டூர் ஒன் பார்க்க இதோட இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும் போது ரெண்டு ஓனருங்க ஆர்சி எல்லாமே கரண்ட்ல வச்சிருக்கிறதா சொல்லிருக்காங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட வேற்று அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் எப்போதுமே கிடையாதுங்க இன்ஜின் கீழாக ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க டாப்பு பெட்டு இருக்குதுங்க இந்த டிராக்டர்ல இன்ஜின் கீர் கிரௌண்ட்ல ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திருக்காங்க மூவாயிரம் மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க அவர் மீட்டரே தெளிவா ஜூமிங்ல வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனும் இந்த டிராக்டர்ல இருக்கிறதா சொல்லிருக்காங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க டிராக்டரோட எல்லாருமே தெளிவா வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் திருத்துறை பூண்டி அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசுனா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்லேயும் இது மாதிரி எதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட கலப்பை ட்ரெய்லர் கேஜ்வீல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்க ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்